இன்றைக்கு எம்ஜிஆர் அவர்கள் இருந்த காலத்திலே உங்களுக்கு தெரியும், சத்துணவு தந்த சரித்திர நாயகன் என்று அவரை புகழ்கிறோம். புரட்சி தலைவி அம்மா அவர்களை தங்கத்தாரகை என்ற காரணம் என்ன? அவர்கள் கல்வி என்ற ஒரு மிகச்சிறந்த ஆயுதத்தை கையில் எடுத்து கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழை எளிய மக்கள், சமுதாயத்திலே கீழ் இருக்கிற மக்களுக்கு கல்வியை விலையில்லாமல் கொடுக்க வேண்டும். இளைய சமுதாயத்திற்கு நல்ல கல்வியை கொடுத்தா அந்த கல்வியின் மூலமாக அவர்கள் அடுத்த கட்டத்திற்கு உயர வேண்டும் என்பதுதான் இந்த இயக்கத்தினுடைய ஆட்சியினுடைய ஆணி வேராக பல்வேறு காலகட்டங்களிலே இருந்திருக்கிறது. அதே போலவே நம்முடைய புரட்சி தலைவி அம்மாவருடைய ஆட்சியில உங்களுக்கு தெரியும், படிக்கிறதுக்கு அத்தனையும் இலவசமாக கொடுத்தாங்க. இன்னைக்கு பாட புத்தகங்கள்ல இருந்து, பேக்ல இருந்து, சீருடையிலிருந்து, லேப்டாப்ல இருந்து, இன்றைக்கு போறதுக்கு சைக்கிள்ல இருந்து அத்தனையும் அம்மாவுடைய ஆட்சியில இன்றைக்கு விலையில்லாமல் வழங்கணும். காரணம், அந்த பிள்ளைகள்கிட்ட ஓட்டு வாங்குறதுக்காக இல்லை, அந்த பிள்ளைகளுக்கு ஒரு படிப்பை இலவசமா கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இன்றைக்கு மாண்புமிகு நம்முடைய புரட்சி தலைவி அம்மாவுடைய காலத்துல தாலிக்கு தங்கம் வழங்கினாங்க. ஏன் இதெல்லாம் நான் சொல்றேன்னா, இன்றைக்கு பிறந்தநாள் விழா, அம்மாவுடைய பிறந்தநாள் விழா, இதையெல்லாம் நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு தாலிக்கு தங்கம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வழங்கினார் என்று சொன்னால் தேர்தலில் உங்களுடைய வாக்குகளை வாங்க வேண்டும் என்பதற்காக அல்ல. இன்றைக்கு இங்கே அமர்ந்திருக்கிற பெண்கள், உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்கள் எல்லாம் ஒரு கல்வியிலே உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும். அப்ப படிக்கிறத பாதியிலே நிறுத்திடுறாங்க கிராமப்புறத்துல. அப்ப பத்தாவது வரைக்கும் பெண்களை படிக்க வைத்தீர்கள் என்று சொன்னால் நான் தாலிக்கு தங்கம் தர்றேன், இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணம் தர்றேன். நீங்க உங்களுடைய பிள்ளைகளை, பெண் பிள்ளைகளை கல்லூரி வரைக்கும் படிக்க வைப்பீர்கள் என்று சொன்னால் தாலிக்கு தங்கம் தர்றேன், ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் தர்றேன்னு சொல்லி அந்த பெண்களுடைய கல்வியை ஊக்குவிப்பதற்காகத்தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தாலிக்கு தங்கம் கொடுத்தார்கள் என்பதை இந்த நேரத்தில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல இன்னைக்கு லேப்டாப் கொடுத்தாங்கன்னா காலேஜ் போற பையனுக்கு லேப்டாப் கொடுத்துருக்கலாம், அவனுக்கு ஓட்டு இருக்கு, பதினெட்டு வயசு, பதினேழு, பத்தொன்பது வயசு. ஆனால் அந்த மடிக்கணினியை பத்தாம் வகுப்பு படிக்கிற மாணவனுடைய கையிலே கொடுத்து அவன் அடுத்த தலைமுறையோடு போட்டி போடுவதற்கு, அவனுடைய அறிவை வளர்த்துக் கொள்வதற்கு பள்ளியிலிருந்தே தயாராக வேண்டும் என்பதற்காக அந்த லேப்டாப்பை பத்தாம் வகுப்பு முடிச்சு பதினொன்னாம் போற பையன் கையில கொடுத்தாங்க. இப்படி கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்த தலைவியாக, இயக்கமாக புரட்சி தலைவி அம்மா அவர்களும் நம்முடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இருந்தது என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல அம்மா எப்பவுமே பாத்தீங்கன்னா மிகுந்த பாசமுடையவர்கள், அன்புடையவர்கள். ஏன்னா அவருக்கென்று தனி குடும்பம் கிடையாது, அவர்களுக்கு திருமணமாகல, குழந்தைகள் கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேரையும் தன்னுடைய பிள்ளைகளாக பாவித்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர். அம்மாட்ட ஒரு தடவை கேட்டாங்க, நீங்க இவ்வளவு பெரிய உயர்ந்த பதவியில் இருக்கிறீர்களே, முதலமைச்சராக இருக்கிறீர்களே, ஒன்றரை கோடி தொண்டர்கள் உங்க பின்னாடி அணிவகுத்து நிற்கிறாங்களே, உங்களுக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு, எவ்வளவு கம்பீரமா இருக்கு, சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப சொன்னாங்க, நான் முதலமைச்சராக இருப்பதோ இல்லது என் பின்னால் இவ்வளவு பெரிய படைபலங்கள் இருப்பதோ எனக்கு பெருமை அல்ல. இங்கு இருக்கிற என்னுடைய கட்சிக்காரர்களும் சரி, நான் சார்ந்திருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற பொதுமக்களும் சரி, என்னை பாசத்தோடு அம்மா என்று அழைப்பதுதான் நான் சம்பாதித்த மிகப்பெரிய சொத்து என்று புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்னார்கள். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மீது கருணையோடு இருக்க வேண்டும் என்று அனுதினமும் சிந்தித்த தலைவி. அதனாலதான் பாத்தீங்கன்னா பெத்த தாய் மகன் மீது பாசம் காட்டுறதுக்கு என்ன செய்வாங்கன்னா, முத முதல்ல அவனுக்கு நல்ல சாப்பாடு கிடைக்குதான்னு தான் பார்ப்பாங்க.
அவனுக்கு நல்ல உணவு கிடைக்குதாங்கிறது தான் ஒரு தாய் எப்பொழுதுமே காலைல எந்திரிச்சா கண்ணை சாப்பிட்டியா, மெட்ராஸ்ல இருப்பா மகன், அம்மா போன் எடுத்தோன்னே சாப்பிட்டியாப்பான்னு தான் ஃபர்ஸ்ட் கேட்பாங்க. ஆக உணவுக்கு உத்தரவாதம் அளிக்க வேண்டும். புரட்சி தலைவி ஆளுகிற தமிழ்நாட்டிலே உணவு பஞ்சம் இருக்கக்கூடாது. கருணாநிதி காலத்துல மாதிரி கஞ்சி தொட்டி வைக்கக்கூடாது. நெசவாளர்கள் எலிக்கறி சாப்பிட்ட கொடுமை நடக்கக்கூடாது. நான் ஆளுகிற தமிழ்நாட்டிலே என்றைக்கும் உணவு பஞ்சம் இருக்கக்கூடாது என்பதற்காக தான் ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடன் இருபது கிலோ அரிசியை விலையில்லாமல் ரேஷன் கடையிலே கொடுத்து, இன்றைக்கு வேலைக்கு chennai யில வேலைக்கு செல்றவன், திருநெல்வேலியில வேலைக்கு, திருச்சியில வேலைக்கு செல்ற, மாநகராட்சி பகுதிகளிலே வேலைக்கு செல்லுகிற நம்ம ஊர் பிள்ளைகள், தாய் இன்றைக்கு கிராமத்தில் இருப்பாள், மகன் அங்கே டவுன்ல வேலைக்கு போவான், அங்கு அவனுக்கு உணவு முறையாக கிடைக்க வேண்டும் என்று பதினைந்து ரூபாயிலே ஒரு நாள் முழுவதும் அவன் வயிறார உண்பதற்கு அம்மா உணவகங்களை திறந்த அன்னபூரணி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் பெருமையோடு நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா ஒருத்தருக்கு நல்ல கல்வி கொடுக்கணும், அவரை உயர்ந்த நிலை கொண்டு வரணும், ஒரு நல்ல உணவு அவனுக்கு கிடைக்கணும், அந்த குடும்பத்துக்கு கிடைக்கணும். அதே போல ஒரு சிறந்த சுகாதாரம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே பிறக்கின்ற குழந்தை ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் சொன்னார்களே, பதினான்கு வகையான பொருட்கள் ஒரு அரசு மருத்துவமனையிலே பிறக்கிற குழந்தை முதல் முதலிலே தான் ஆளுகிற தமிழகத்திலே வந்து பிறக்கிற அந்த குழந்தைக்கு பரிசாக, அரசினுடைய பரிசாக, அம்மாவினுடைய பரிசாக தாய் சேய் நல பெட்டகத்தை கொடுத்து அழகு பார்த்தார்கள். நீங்க அதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். அதெல்லாம் ஏன் கொடுக்குறாங்க அந்த பிறந்த குழந்தைக்குன்னா வேற ஒண்ணும் இல்லை, அம்மாவுடைய மனசுல தோணுது ஒண்ணுதான். அப்போலோ ஆஸ்பத்திரியில ஒரு குழந்தை பிறந்தா அப்படியே பஞ்சு மெத்தையில வந்து தாங்குவாங்க, ஏசி கார்ல வீட்டுக்கு கூட்டிட்டு போவாங்க, சொந்த பந்தமெல்லாம் பாராட்டிட்டு இருப்பாங்க. இங்க போய் அரசு மருத்துவமனையில போய் பார்த்தா பாட்டியோட கிழிஞ்ச காட்டன் சேலையில தான் அந்த குழந்தைய வாங்குவாங்க. இல்லைன்னா தாத்தாவோட வேட்டி, காட்டன் வேட்டி இருக்கும், கொஞ்சம் வேக்கூர் இல்லாம இருக்கணுங்கிறதுக்காக வாங்குவாங்க. அந்த குழந்தை மேல ஈ மொக்கும், கொசு கடிக்கும். அந்த குழந்தை வந்து பார்ப்பதற்கு பரிதாபமான ஒரு சூழ்நிலை. பிறந்த உடனே தன்னுடைய ஏழ்மையை அந்த குழந்தை உணர்ந்து விடக்கூடாது, அந்த குடும்பம் உணர்ந்து விடக்கூடாது என்பதற்காக அப்பல்லோல பிறக்கிற குழந்தை பஞ்சு மெத்தையில வாங்கினா இங்க அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திலையும் அந்த பஞ்சு மெத்தை, கொசு வலை, சந்தன சோப்பு வேணுங்கிற பதினாலு வகையான பொருள் அந்த குழந்தைக்கு தேவையானதை கொடுத்து, அந்த குழந்தை ஒரு ஏழை குடும்பத்திலே பிறந்து அரசு மருத்துவமனையிலே பிறந்த அந்த குழந்தையினுடைய முதல் பயணம் ஆஸ்பத்திரியிலிருந்து வீட்டுக்கு போகும்போது அரசு முறை பயணமாக இருக்க வேண்டும் என்று நம்முடைய ஆரம்ப சுகாதார நிலையத்துல வண்டியில தான் கொண்டு போய் வீட்டுல விடணும்னு சட்டம் போட்ட தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். edapadiyarுடைய ஆட்சியில ஒரே வருஷத்துல பதினோரு மருத்துவக் கல்லூரி, பத்து ஆண்டுகள் அதிமுக ஆட்சியில பதினேழு மருத்துவக் கல்லூரிகள். நீங்க யோசிச்சு பார்க்கணும் எவ்வளவு பெரிய ஒரு சுகாதார கட்டமைப்பு. அம்மா மினி கிளினிக் ரெண்டாயிரம் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த edapadiyar ஆரம்பிச்ச அந்த ரெண்டாயிரம் மினி கிளினிக்னால எட்டு கிலோமீட்டருக்கு ஒரு மருத்துவ உட்கட்டமைப்பு என்று தமிழ்நாட்டில் இருந்தது. இந்த மினி கிளினிக் வந்தோடனே அது நாலு கிலோமீட்டருக்கு ஒரு உட்கட்டமைப்பாக மாறி கிராமப்புற மக்களுக்கு அருகிலே மருத்துவர்கள் வருகிற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இப்படி நம்முடைய அரசு எப்பொழுதெல்லாம் ஆட்சியில் இருந்திருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் மிகச்சிறப்பாக நம்முடைய சுகாதாரம் இருந்திருக்கிறது. அதே போல வீடு இல்லாத ஏழை எளியவர்களுக்கு அம்மா பசுமை வீடுகளை வழங்கி ஒவ்வொரு வருஷமும் இருபத்தி ஐயாயிரம் பேத்துக்கு மூணு லட்சம் ரூபாயில வீடு கட்டுறதுக்கு புரட்சி தலைவி அவர்கள் கொடுத்தா, இன்னைக்கு யாராவது பக்கத்து வீட்டுல போய் கடை வீடு கட்டணும்னு கேட்டா கிடைக்காது. இந்த திமுக ஆட்சியில இன்னைக்கு விலைவாசி என்னன்னு தெரியும் உங்களுக்கு, கம்பி என்ன விலை விற்குது, ஜல்லி என்ன விலை விற்குதுன்னு உங்களுக்கு தெரியும். இனி சொந்த வீடுங்கிறது கனவா தான் போக போகுது. இதுல வேற பட்ஜெட்ல கலைஞர் கனவு இல்லம் ஒரு வருஷத்துக்கு நாங்க ஒரு லட்சம் வீடு கட்டுறேன்னு ஒரு புருடா விட்டுருக்காங்க. ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஒரு வருஷத்துல ஒரு லட்சம் வீடு கட்டுறது எனக்கு தெரிஞ்சு இன்ஜினியரிங் படிச்சால் இருக்காங்க, இங்க கான்ட்ராக்ட் பண்ணால் இருக்காங்க, மூத்த அரசியல்வாதிகள் இருக்காங்க. பாரத பிரதமருடைய வீடு மட்டும்தான் இந்த ரெண்டரை வருஷத்துல வந்திருக்குது. அதுவுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வீட்டை இன்னும் கட்டிட்டு இருக்காங்க. ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கொடுத்து கட்ட முடியல. இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தஞ்சுக்குள்ள ஒரு லட்சம் கலைஞர் கனவு வீடு கட்டுவேன்னு சொல்லியிருக்காங்க. கட்டுவாங்க, கனவுல தான் கட்ட முடியும், நிஜத்துல கட்டுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு பொய் சொல்லி பழகிட்டான். ஏன்னா இவன் பட்ஜெட்ல தெருநாய்க்கு கருத்தடை பண்றதுக்கு இருபது கோடி ரூபா ஒதுக்கும் போதே இவன் வள்ளல் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. எப்படியெல்லாம் ஆட்டை போடலாமோ அப்படியெல்லாம் ஆட்டை போட்டுக்கிட்டு இருக்கான். அவரோட திட்டங்கள் இப்ப நான் அம்மாவுடைய திட்டங்கள் சொன்னேன், இன்னும் edapadiyarோட சொல்றேன். நீங்க நீங்க திமுகவுடைய திட்டங்களை பாருங்க, எந்தெந்த திட்டத்துல கொள்ளையடிக்கலாம். ஜெயிச்சு வந்தோன்னா முதல் திட்டம் பொங்கல் பரிசு கொடுக்குறான். புலியை பார்த்து பூனை சோடு போடுவான். edapadiyar ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பொங்கல் பரிசையும் துர்கா ஸ்டாலின் மனைவி, அவர் ஸ்டாலினுடைய மனைவி துர்கா ஸ்டாலினுடைய ரேஷன் கார்டுக்கு சேர்த்து கொடுத்தாரு. ரெண்டே கால் கோடி பேத்துக்கும் கொடுத்தாரு. ஆனா இவன் வந்தோடனே பொங்கல் பரிசுல காசு எடுத்துட்டு இருபத்தோரு பொருள் மட்டும் கொடுத்தான். என்னடா இருபத்தோரு பொருள் மட்டும் கொடுக்குறான்னு வெள்ளத்தை பொட்டணத்துல வாங்கலாம்னு போய் கேட்டா தூக்கு போனி எங்கம்மான்னு கேட்கறான். ஏன்டா நான் வெள்ளத்தை அப்படித்தாங்க நாங்க கொடுப்போம், ஒழுக ஒழுக தான் கொடுப்போம், எங்க அமைச்சர் அப்படித்தான் சொல்லியிருக்காருன்னா வெள்ளத்தை திரவ வடிவுல கொடுக்க முடியும்னு கண்டுபிடிச்ச விஞ்ஞானி திமுக அமைச்சர் தான். இப்படி ஒவ்வொரு ஆரம்பித்த முதல் அந்த திட்டம் பொங்கல் பரிசு திட்டத்துல மட்டும் நானூத்தி இருபது கோடி ரூபாய் ஆட்டை போட்டிருக்காங்க. மக்களை தேடி மருத்துவம்னு அம்மா மினி கிளினிக்கை நிறுத்திட்டு ஆரம்பிச்ச திட்டத்துல மருத்துவர் இல்லை. இன்னைக்கு டாக்டரை காணோம். எங்கடான்னு கேட்டா டாக்டரே போடலைங்க. எவ்வளோடா அதுக்கு நிதி ஒதுக்கி, அதுக்கு ஒரு ஐநூறு கோடி ஒதுக்கிட்டாங்க. இல்லந்தேடி கல்வின்னு ஒரு திட்டம் ஒதுக்கியிருக்கான். எப்ப அதுக்கு ஆசிரியர் போட்டிருக்கியா? அப்படின்னா அதுக்கு ஆசிரியர் கிடையாதுங்க, வாலண்டியர் தாங்க. எவ்வளவு சம்பளம் அந்த வாலண்டியருக்கு? மாசத்துக்கு வெறும் ஆயிரம் ரூபான்னு. எப்ப எங்க வீட்டுல கூலி வேலை பார்க்கிறவரு, கொத்தனார் வேலைக்கு போறவரு டெய்லி எழுநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிறார். இல்லந்தேடி கல்வின்னு இருநூத்தி ஐம்பது கோடி ஒவ்வொரு பட்ஜெட்லயும் போட்டு எடுக்கிறிய. ஒரு ஆசிரியருக்கு ஒரு ஐயாயிரம் கொடுத்தா தான் அவன் சொல்லி கொடுக்கணுங்கிற ஆர்வம் வரும். மாசம் ஆயிரம் ரூபாய் ஒரு ஆசிரியருக்கு இல்லாம வாலண்டியரா இருக்கிற ஒருத்தருக்கு கொடுத்து இல்லந்தேடி கல்வி ஒண்ணு நடத்துன்னு சொல்லி மக்களை இன்றைக்கு ஏமாத்தி கொண்டிருக்கிறார். ஏன் நான் சொல்றேன்னா அவர்களுடைய சிந்தனை எல்லாம் பணத்தை எப்படி எடுக்கலாம். கருணாநிதியினுடைய பேனாவிற்கு எண்பது கோடியில செலவைக்கணுங்கிறான். கருணாநிதியுடைய சிலையை நடு முச்சந்தியில வச்சுக்கணுங்கிறான். இன்றைக்கு கருணாநிதியுடைய நினைவிடம் நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் இன்னைக்கு திறந்திருக்கான். நான் உன்னிடத்துல கேட்கிறேன், நீ நினைவிடம் கட்டு வேணான்னு சொல்லல.
இந்த ஆட்சி சிறப்பாக நாலு வருஷம் நீ நடத்திட்டு உன்னுடைய ஆட்சி முடியும் போது நீ திறக்கணும். புரட்சி தலைவி அம்மா நினைவிடத்தை edapadiyar அவர்கள் திறந்தார். வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்கள் இன்றைக்கு நீட்டுக்கு எதிராக ஏழு புள்ளி அஞ்சு கொடுத்தார். குடிமராமத்து மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை நீர்நிலைகளையும் இன்றைக்கு புனரமைத்து கொடுத்தார்கள். ஒரே ஆண்டிலே பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தார்கள். நிர்வாகத்திற்காக ஆறு புதிய மாவட்டங்களை உருவாக்கி மக்களினுடைய சிரமங்களை குறைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கிற பாலங்களுடைய எண்ணிக்கையை போல இந்தியாவில் எங்கேயுமே இல்லை. கொரோனா நேரத்திலே அதிக முதலீட்டை ஈர்த்த முதலமைச்சராக மூன்று முறை இந்தியா டுடேவினுடைய சிறந்த முதலமைச்சர் விருதை வாங்கி இருக்கிறார். இப்படி சாதனைகள் பண்ணிட்டு நீ கடைசியில உங்க தலைவரோட திறந்தா தப்பு இல்லை. ஆட்சிக்கு வந்து இன்னும் எந்த நல்ல திட்டமும் தரல. ஆனால் மொத்த வரிப்பணத்தையும் கருணாநிதியினுடைய பேரை எங்கெல்லாம் கொண்டு போய் வைக்கலாம், எங்கெல்லாம் போய் ஸ்டிக்கர் ஓட்டலாம். இன்னைக்கு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையங்கிறது ஒரு அற்புதமான முற்போக்காக அதிமுக அரசு சிந்தித்த ஒரு திட்டம். அங்க கிளாம்பாக்கத்துக்கு மெட்ரோ ரயில் மற்றும் டிரான்சிட்டுக்கு பஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இன்னும் ஓராண்டு ஒன்றரை ஆண்டு கழித்து அந்த கிளாம்பாக்கம் பேருந்தை திறந்திருந்தா மக்கள் சென்னையில் இருக்கவங்களுக்கு எந்த டிராபிக்கும் இல்லை, எந்த சிரமமும் இல்லாம இருந்திருக்கும். ஆனால் இன்றைக்கு கருணாநிதியினுடைய பெயரை அந்த கிளாம்பாக்கத்துக்கு வைக்க வேண்டும் என்பதற்காக அவசர கதியிலே அதை திறந்துவிட்டு எங்க திண்டுக்கல்ல இருந்து இன்னைக்கு மெட்ராஸுக்கு வந்து அந்த கிளாம்பாக்கத்துக்கு இறங்குறதுக்கு வெறும் எழுநூறு ரூபா பஸ் டிக்கெட், கிளாம்பாக்கத்துல இருந்து சென்னைக்குள்ள போறதுக்கு ஆயிரத்தி நானூறு ரூபா டாக்ஸி சார்ஜ். யார யாரை ஏமாத்திட்டு இருக்கீங்க? இன்றைக்கு உங்களுடைய தந்தையினுடைய பெயரை அரசினுடைய வரிப்பணத்தின் மூலமாக பிரபலமாக்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டில் இருக்கிற நடுத்தர வர்க்கம் ஒவ்வொரு சென்னைக்கு வருகிற ஒவ்வொருவருடைய பாக்கெட்ல இருந்து நீங்க ஒவ்வொரு முறையும் தெரியாம ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுக்கிறீங்க, திருடுறீங்கன்னு நான் குற்றம் சாட்டுறேன். அந்த அளவுக்கு ஒரு மோசமான துவக்கத்தை அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு கொடுத்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை இந்த நேரத்தில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸ்டாலின் வந்து ரேஸ் விட போறாராம். நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு மவுண்ட் ரோடு சுத்தி தலைமைச் செயலகத்தை சுத்தி இருக்கிற தார் சாலை, மக்கள் புழங்குகிற தார் சாலையில ஃபார்முலா போர் ரேஸ் கார், இந்த ரேஸ் கார் பார்த்திருப்பீங்க நீங்க டிவியில, ரொம்ப கீழே தரையில போற மாதிரி இருக்கும். அந்த கார் பந்தயத்தை அங்க வைக்கிறாராம். நீங்க சிந்தித்து பார்க்கணும், தமிழ்நாட்டுல எத்தனை பிரச்சனை தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கு. அண்ணன் சொன்னாங்களே, மின்சார கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, குப்பைக்கு வரி உயர்வு போட்டிருக்காங்க, எவனும் வீடு கட்ட முடியல, கஞ்சா கள்ளச்சாராயம், இன்றைக்கு tamilnadu இன்றைக்கு சீரழிந்து கொண்டிருக்கிறது. ஸ்டாலினுடைய மகன் அங்கே நான் கார் ரேஸ் நடத்துறேன், நடு ஊர்ல நாற்பத்தி ரெண்டு கோடிக்கு கார் ரேஸ் நடத்துறேன். அவருடைய மனம் கவர்ந்தவர் யாராவது கார் ரேஸ் ஓட்டுறவங்களா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே அவர் பால் டாயில் குடிச்சவர் மனம் கவர்ந்தவர்களுக்காக. இப்ப யாருக்காக இந்த ரேஸ் ஓடுறாருங்கிறது அவருக்கு தான் வெளிச்சம். ஆக தன்னுடைய குடும்பத்தினுடைய நலன், தன்னுடைய தந்தையினுடைய பெயர் விளங்க வேண்டும். இந்த இதில் இருக்கிற அக்கறை தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்ல திட்டங்கள் தரணும்னு இல்லை. இன்னைக்கு பட்ஜெட் போட்டிருக்கான். இந்தியாவிலேயே முதன்மை மாநிலம் tamilnadu எதுல தெரியுங்களா? கடன் வாங்குறது.
கிட்டத்தட்ட எட்டு லட்சத்தி முப்பத்தி மூணு எட்டு எட்டு புள்ளி மூணு மூணு லட்சம் கோடி நம்ம இன்னைக்கு கடன். ஒவ்வொரு தமிழனுடைய குடும்பத்தினுடைய தலையில ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் இன்னைக்கு கடன் இருக்கு. இதுதான் ஸ்டாலினுடைய அரசினுடைய சாதனை. எந்த ஒரு திட்டமும் சிறப்பானது இல்லை. அம்மா பெயர் கொண்ட எந்த திட்டத்தையும் இன்னைக்கு நடக்க விடல. அம்மா குடிநீர், அம்மா ஸ்கூட்டி, அம்மா உப்பு, அம்மா சிமெண்ட், அம்மான்னு பேர் இருந்தா உடனே நிறுத்துறாங்கிறான். அம்மாவுடைய பெயரை திட்டத்திலிருந்து நீக்கலாம், தமிழ்நாட்டு மக்களுடைய உள்ளத்திலிருந்து நீக்குகிற தகுதியும் திராணியும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இல்லை என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அன்புக்குரியவர்களே, உலக முன்னேற்ற கழகத்தினுடைய பொய் வாக்குறுதிகள், கல்வி கடன் ரத்து பண்றேன்னு மாணவர்களுக்கு ஆசை காட்டினான், ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை அனைவருக்கும் தருகிறேன் என்று பெண்களுக்கு ஆசை காட்டினான், நகை கடன் வையுங்கள், அடுத்த மாதம் என் தந்தை முதலமைச்சரானவுடன் அத்தனை பேருக்கும் தள்ளுபடி செய்கிறேன் என்று கிராமத்தில் இருக்கிற ஏழை முதியவர்களை பார்த்து குறிவைத்தான். நூறு நாள் வேலையை நகராட்சி பகுதிகளிலும் கொண்டு வருகிறேன் என்று காஞ்சிபுரம் பகுதியில் இருக்கிற மக்களை ஏமாற்றினார்கள். இப்படி யாருக்கு என்ன பொய் சொல்ல வேண்டும்? அரசு ஊழியர்களை பார்த்து பழைய ஓய்வூதிய திட்டம் தருகிறேன் என்று யாருக்கு எந்த பொய் சொன்னால் ஏமாறுவார்கள் என்று லாவகமாக சொல்லி நானூத்தி இருபது கோடி ரூபாய் செலவழித்து வடநாட்டுக்காரனுடைய மூளையை வைத்து இன்றைக்கு புறவாசல் வழியாக ஆட்சியை பிடித்திருக்கிற ஸ்டாலினுக்கு பாடம் புகட்டுவதற்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. ஏன்னா இந்த தேர்தலையும் உங்கள்கிட்ட அருமையா பொய்யை எடுத்துட்டு வந்து நிப்பாங்க. இப்ப இந்த ஆயிரம் ரூபாய் நீங்க வாங்கிட்டு இருக்கீங்க இல்லையா, யார் யாருக்கு கிடைக்கலையோ அவங்களுக்கு பூரா ரெண்டாயிரம் ரூபாய் தரப்போறேன், நீங்க உங்க பேரை சொல்லுங்க, உங்க போன் நம்பரை சொல்லுங்கன்னு பேப்பர் எடுத்துட்டு வருவான். நாலு லட்ச ரூபாயில நாங்க வீடு கட்டி உங்களுக்கு சாவியை கொடுக்க போறோம், உங்க போன் நம்பர் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும் அப்படின்னு போய் சொல்லுவான். நீங்க ஓட்டு போட்டுட்டு கிழக்கு பக்கமா திரும்பி காஞ்சிபுரத்துல அந்த தெருக்கோடியில நின்னீங்கன்னா ஓட்டு போட்டு முடிச்சோன்னா உங்க கையில வயிறு மூக்குத்தி கொண்டு வந்து கொடுப்போம், நீங்க வாங்கிட்டு யாருக்கும் சொல்லாம இருங்க. இந்த மாதிரி பொய்கள். ஏன்னா கரூர்ல கள்ளு கொலுசு கொடுத்து ஜெயிச்சவங்க தான் திமுக காரங்க. அதனால இந்த மாதிரி என்ன பொய் உங்களிடத்திலே சொல்லலாம் என்று யோசித்து உங்களை எல்லாம் வந்து சந்திப்பதற்கு திமுக ரெடியா இருக்கு. ஏன்னா திமுக காரனுக்கு தெளிவா தெரிஞ்சு போச்சு, மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டியதில்லை, பொய் சொல்லணும், தேர்தல் நேரத்துல பணம் கொடுத்தா தமிழ்நாட்டு மக்கள் ஏமாறுவாங்கன்னு அவன் திமிரோடு இருக்கிறான். படிச்சவனே ஏமாத்திட்டான், படிக்காதவனே ஏமாத்திட்டான். அதனால அந்த திமிரோடு நாடாளுமன்ற தேர்தலே உங்களை சந்திக்க வருவான். டிசைன் டிசைனா கேப்ஷன் வச்சுக்குவான். நல்லா நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் கேப்ஷன் என்ன வைப்பான்? உரிமை மீட்க ஸ்டாலினின் குரல். உரிமையை மீட்க ஸ்டாலினின் குரல். நம்மால் எவனும் கேள்வியே கேட்க மாட்டான். என்னடா உரிமை, யாரா விட்டு கொடுத்தா, நீ எதடா மீட்க போற? முப்பத்தொன்பது நாடாளுமன்ற உறுப்பினர் உன் வீட்டுல மழை பெய்ய அஞ்சு வருஷம் கொடுத்திருந்த மேடா, அந்த உரிமையை மீட்காம எங்கடா போயிருந்த, எங்கடா போயிருந்தேன்னு கேட்கணும். ஆனா ஒருத்தர் கேட்க மாட்டேங்கிறான். உரிமையை மீட்க ஸ்டாலின், படிக்கவே எவ்வளவு நல்லா இருக்கு, எவ்வளவு ஆக்ரோஷமா ஸ்டாலின் நல்லா விக்கல வச்சு அழகா இருக்காரு. அந்த போஸ்டரை மூணு நிமிஷம் நின்று பாக்குறான். எவனு என்னடா உரிமைன்னு கேட்க மாட்டேங்கிறான். அன்புக்குரியவர்களே, தமிழ்நாட்டினுடைய உரிமை முழுவதையும் தன்னுடைய குடும்பத்தினுடைய பதவிக்காக விட்டுக் கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் கருணாநிதியும் ஸ்டாலினும் இன்றைக்கு உதயநிதியும் என்பதை அன்பு கூர்ந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கே வந்திருக்கிற அதிமுக தொண்டன் இதை வெளியே சொல்ல வேண்டும்.
அங்க போய் ஹைட்ரோ கார்பனை மீத்தேனை எடுறான்னு சொல்லி துணை முதலமைச்சரா இருந்தப்ப ஸ்டாலின் கையெழுத்து போட்டு ஈஸ்டர்ன் எனர்ஜி கார்பரேஷன் கம்பெனி மத்திய அரசு அனுமதியோடு உள்ள போய் எடுக்க போறான். மக்கள் போராட்டம் நடத்துறாங்க. இது யார் செய்தது? ஸ்டாலின் செய்தது. அன்னைக்கு துணை முதலமைச்சர் நான் கையெழுத்து படிச்சு பார்க்காம போட்டுட்டேங்கிறான். தமிழ்நாட்டு மக்கள் விவசாயிகள் உடைய உரிமை அன்றைக்கு பறிபோனது. அன்புக்குள் நீங்க சிந்தித்து பார்க்கணும். எந்தெந்த திட்டங்கள் எல்லாம் எந்தெந்த உரிமைகள் எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் இழந்தார்களோ அது அத்தனையுமே திராவிட முன்னேற்ற கழகம் தொலைத்தது. இன்றைக்கு நீட் தமிழ்நாட்டிலே வந்திருக்கிறது என்றால் அந்த உரிமையை அதிமுக ஏற்கனவே மீட்டுருச்சு. காவிரியினுடைய நடுவர்களுடைய தீர்ப்பை அரசியலை வெளியிட வைத்தது புரட்சி தலைவி அம்மா, மேலாண்மை வாரியம் அமைத்தது அண்ணன் edapadiyar அவர்கள். நம்முடைய அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர் இருபத்தி ஒன்பது பேர், முப்பத்தி ஒன்பது பேர் இருபத்தி மூணு நாட்கள் நாடாளுமன்றத்தை முடக்கணும். அப்ப அந்த அளவுக்கு உரிமைகளை மீட்டது நம்ம, ஜல்லிக்கட்டு உரிமையை மீட்டது நம்ம. இன்றைக்கு நீட்டுங்கிற அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறது edapadiyar ஏழு புள்ளி அஞ்சு கொடுத்து. நீ என்னென்ன பிரச்சனை இருக்கு, ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் இருக்கா, அதை டெல்டா பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக ஒரே கையெழுத்தில் அறிவித்து அண்ணன் edapadiyar அவர்கள் அதற்கு தீர்வு தந்திருக்கிறார். ஆக இன்றைக்கு ஆண்மையோடு அரசியல் செய்து தமிழர்களுடைய உரிமையை மீட்டிருக்கிற அதிமுக தான் உரிமை என்ற பேச்சை பேசுவதற்கு தகுதியான இயக்கம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த உரிமை மீட்புங்கிறதுக்குள்ள இருக்கிறது இதுதான். அதனால அவன் சொல்ற கதை எல்லாத்தையும் நம்ம நம்பிட்டு இருக்க கூடாது. ஏன்னா நம்ம ஏதோ பாரதிய ஜனதா கட்சிக்கு அடிமை மாதிரியே பேசுவான், நம்ம ஏதோ பயந்துகிட்டு அவங்க சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்ட மாதிரி பேசுவோம். அன்புக்குரியவர்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், எப்பொழுதெல்லாம் தமிழ்நாட்டினுடைய உரிமைக்கும் தமிழ்நாட்டினுடைய அமைதிக்கும் பங்கம் வருகிறதோ, மத்தியிலே எந்த ஆட்சி இருந்தாலும் அதை எதிர்த்து குரல் கொடுத்த இயக்கம் அதிமுக. அதற்காகத்தான் நாங்க இன்றைக்கு உரிமையோடு நாடாளுமன்றத்திற்கு அதிமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செல்ல வேண்டும் என்று சொல்லுகிறோம். நீங்க இதே நீங்க நான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியாது, வேல் யாத்திரைன்னு ஒரு யாத்திரை நடத்துறாங்க. tamilnadu முழுவதும் வேல் யாத்திரை நடத்த வேண்டும், பிஜேபியை வளர்க்க வேண்டும் என்று இன்றைக்கு அமைச்சராக இருக்கிற எல் முருகன் அன்றைக்கு கிளம்பினார்கள். அண்ணன் edapadiyar அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறார்கள். நாம அவர்களுடைய ஆட்சியில அங்கம் வகிக்கிற நமக்கு டெப்டி ஸ்பீக்கர் அங்க இருக்காங்க. ஆனால் அண்ணன் edapadiyar சொன்னது, உங்களை விட நான் மிகச்சிறந்த முருக பக்தன், என்னுடைய ஆட்சியிலே தைப்பூச முருகனுடைய தைப்பூசத்துக்கு அரசு விடுமுறை கொடுத்த முதலமைச்சர் நான். ஆனால் இந்த வேல் யாத்திரை என் தமிழ்நாட்டு மக்களை மதத்தினால் பிரித்து விடும், பிரச்சனைகளை உருவாக்கிவிடும். உங்களுடைய வேல் யாத்திரை பாரதிய ஜனதா மத்தியிலே ஆளுகிற பாரதிய ஜனதாவுடைய வேல் யாத்திரைக்கு அதிமுகவினுடைய முதலமைச்சர் அல்ல, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எடப்பாடி palanisamy அனுமதி கொடுக்க மாட்டேன் என்று ஆண்மையோடு சொன்னவர் அவர். ஆர் எஸ் எஸ் அந்த பயிற்சி பட்டறையும் பேரணியும் நடத்துவதற்கு புரட்சி தலைவி அம்மா அவரிடத்திலே அனுமதி கோரிய போது மறுத்த இயக்கம் அதிமுக. கோர்ட்டுக்கு சென்று ஆர் எஸ் எஸ் பேரணியை நாங்கள் நடத்துவோம் என்று அவர்கள் கொண்டு வந்த போது கோர்ட்டினுடைய அந்த தீர்ப்புக்கும் அடிபணியாமல் இது மக்களுக்குடைய அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும், அதற்கு அனுமதி தரமாட்டோம் என்று சொன்னவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். சொன்ன இயக்கம் அதிமுக. ஏன் இது சொல்றேன்னா, எப்பொழுதெல்லாம் சபா ஒரே பார்வையிலே அனைத்து மதத்தையும் பார்க்கிற இயக்கம் அதிமுக. தைப்பூசத்துக்கு அரசு விடுமுறை, ரம்ஜானுக்கு நோன்பு கஞ்சி, ஹஜ் பயணத்துக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் பணம், நாகூர் தர்கால செவர் இடிஞ்சு விழுந்து அடுத்த மாதமே அஞ்சு கோடி ரூபாயில அந்த சுற்றுச்சுவரை சரி பண்றோம். சந்தனக்கூடு திருவிழா முஸ்லீம் நடத்தினா உடனே அரசின் சார்பாக சந்தன கட்டைகளை வழங்குறோம். இஸ்லாமியர்கள் ஜெருசலம் செல்லணுமா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் அதிமுக அரசு கொடுக்குது. உன் சர்ச்சை புனரமைக்கணுமா அஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் மானியம் வாங்கிக்கணும்னு அத்தனை மதத்தையும் ஒரே பார்வையிலே பார்க்கிற அதிமுக எங்க? கடவுள் இருக்குன்னு பிஜேபி கார அரசியல் பண்றான், கடவுள் இல்லைன்னு திமுக கார அரசியல் பண்றான். ஒன்றே குலம் ஒருவனே தேவர் என்று அறிஞர் அண்ணா சொன்ன பாதையிலே அத்துணை பேரையும் சமமாக பார்க்கிற அதிமுகவை தான் நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். இவன் பாட்டுக்கு வந்து சொல்லிட்டு போயிருவான், நீங்க பிஜேபி காரங்க எங்கப்பா இருபத்தி மூணு நாட்கள் இந்திய துணைக்கண்டத்தினுடைய நாடாளுமன்றத்தை அதிமுகவினுடைய எம்பி முடக்கி காவிரியை வாங்கி கொடுத்திருக்காங்க. இதை விட அரசியல் ஆண்மையான செயல் என்ன இருக்க முடியும்? நீங்க சிந்தித்து பார்க்கணும். அதெல்லாம் விடுங்க. இப்ப என்ன சொன்னா நம்ம பிஜேபி மாட்டாங்க, இவங்க அந்த பக்கமா கொல்லப்புறமா கூட்டணி, இந்த பக்கமா கூட்டணி, அப்புறம் சேர்ந்துக்குவாங்கன்னு. எங்க அண்ணன் ஓபிஎஸ் பண்ணதுலே உருப்படியான வேலை ஒன்னே ஒண்ணுதாங்க. இப்பதான் இந்த அமித்ஷாவுக்குள்ள நடந்தது என்னங்கிறத போன மாசம் போட்டு உடைச்சிருக்காரு. ஓபிஎஸ் என்ன சொல்லியிருக்காரு, அமித்ஷா வந்து உட்கார்றாரு, edapadiyar இருக்காரு, நீங்க கூட்டணி வைங்க, சசிகலாவை சேருங்க, டிடிவியை சேருங்க, ஐம்பது சீட் எங்கள்கிட்ட கொடுங்க, நாங்க கூட கொடுக்குறோம்னு அமித்ஷா வந்து சொல்லியுமே இந்த edapadiyar கேட்கலங்க அப்படின்னு சொல்லி உண்மையை உதைச்சு அமித்ஷாவுக்கும் அச்சப்பட மாட்டார் edapadiyar, ஆண்மையுள்ள அரசியல்வாதி edapadiyar என்பதை ஒரு உண்மையை ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு. அது ஒண்ணுக்காக அவருக்கு ஒரு நன்றி சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. ஏன்னா திமுக காரன் என்ன பரப்புறான், நம்ம என்னமோ பெரிய எல்லாத்துக்கும் பயந்தோம். ஏப்பா உருவாக்குனது எம்ஜிஆர், வளர்த்தது புரட்சி தலைவி அம்மா. நான் தான் சொன்னேன், அண்ணன் edapadiyar என்பவர் ராமாபுர தோட்டத்தினுடைய தொண்டனாக, போயஸ் தோட்டத்தினுடைய தளபதியாக, இன்றைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாளிகையினுடைய தலைவனாக ரெண்டு கோடி தொண்டரை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். யாருக்கும் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, நான் சொன்னா கூட நீங்க நம்ப மாட்டீங்க. பிரசாந்த் கிஷோர் தான் தெரியும் உங்களுக்கு. நான் இப்ப சொன்ன திமுகவை ஆட்சியில் அமர வைக்க வச்ச தேர்தல் வியூகதாரி நானூத்தி இருபது கோடி ரூபாய் ஃபீஸ் மட்டும் வாங்குவார். நாங்கெல்லாம் நாற்பத்தஞ்சு ரூபா கூட டாக்டர் ஃபீஸ் வாங்குறது இல்லை. படிச்சு பத்து வருஷம் எம்பிபிஎஸ் ஆர்த்தோ படிச்சா நூறு ரூபா கொடுத்தா கூட மேலே எங்கேயும் பாக்குறேன், என்ன நீ அடுத்த தடவை எம்எல்ஏ சீட்டு கேட்டு வரவே இல்லை, ஏன்ட்டு நூறு ரூபா பீஸா அப்படின்னு பாக்குறான். இவன் நானூத்தி இருபது கோடி ரூபாய் ஃபீஸ் வாங்கியிருக்கேன் ஸ்டாலினை ஏமாத்தி ஆட்சியில உட்கார வைக்கிறதுக்கு. அவர் சொல்லி இருக்கிறார் போன மாசம் ஒரு பேட்டியில, தந்தி டிவில இருந்து கேக்குறாங்க, ஐயா அந்த அம்மாவுக்கு அப்புறம் இந்த அதிமுக மீண்டும் எந்திரிச்சு வரும்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அவன் சொன்ன வார்த்தை, ஐயா நீங்க எடப்பாடி palanisamy ங்கிற ஆள கம்மியா எடை போட்டீங்கன்னா உங்களை மாதிரி ஏமாந்தவே உலகத்திலே இல்லை, நீங்க தோத்து போயிருவீங்க. You will be defeated by E P S. ஏன்னா என் கண்ணிலே விரல விட்டாட்டினாரு. கொஞ்சோண்டு சூதானமா இல்லைன்னா எனக்கே ஆப்பு வச்சிருப்பார் எடப்பாடி palanisamy. அதனால edapadiyar நீங்கள் குறைத்து எடை போடுவீர்கள் என்று சொன்னால் நீங்கள் தோற்று போய்விடுவீர்கள் என்று சொன்னது திமுகவினுடைய தேர்தல் வியூகம் வகுத்த பிரசாந்த் கிஷோர் என்பதை இந்த நேரத்தில் நீங்கள் மறந்துவிடக்கூடாது அன்புக்கினியவர்களே. அதனால் நான் யாரையும் குறைச்சு பாரதிய ஜனதா கட்சி அவங்க கட்சியை வளர்க்கட்டும், வேணாம்னு சொல்லவே இல்லை. ஆனால் இது பேரறிஞர் அண்ணாவுடைய மண். வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்று அவர் இந்த திராவிடத்தை உருவாக்கியதற்கு காரணம் வடக்கில் இருக்கிற கட்சிகளோட கொள்கை வேறு, அவனுடைய கலாச்சாரம் வேறு, தமிழ்நாட்டினுடைய கொள்கை வேறு, கலாச்சாரம் வேறு. இன்றைக்கு இந்த திராவிடம், அதுவும் திமுக திராவிடம் இல்ல, போலி திராவிட மாடல் இல்ல, முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் தமிழ்நாட்டை ஆண்ட அண்ணா திமுகவினுடைய திராவிடம் தான் தமிழ்நாட்டை சுகாதாரத்திலே ஐந்து முறை உறுப்பு மாற்றில முதலிடம், இந்திய துணைக்கண்டத்திலே இந்தியா டுடே நடத்திய ஆய்வுல மூன்று முறை சிறந்த முதலமைச்சர், அஞ்சு முறை அந்த edapadiyar ஆட்சியில தான் அதிகமா நெல் விளைவிச்சோம் சொல்லி கிருஷி கர்மான் விருது மத்திய அரசு இருந்து நம்ம வாங்கியிருக்கோம். இன்னைக்கு அதிகமா பயிர் காப்பீடு செய்தது யாருன்னா தமிழ்நாடுன்னு சொல்லி இருக்கிற அத்தனை நல்ல திட்டத்தையும் இன்றைக்கு பாரத பிரதமர் மோடி என்ன திட்டத்தை இன்னைக்கு அறிவிக்கிறாரோ அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி நாலுல என் தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தமிழ்நாட்டுக்கு கொடுத்துட்டாரு. நீ இப்பதான் எல்லா குடிசைக்கும் நான் எலக்ட்ரிக் கரண்ட் கொடுக்குறேங்கிற. எங்க தலைவன் எண்பதுலயே ஒரு குடிசைக்கு ஒரு விளக்குன்னு சொல்லி பத்து ரூபாய்க்கு குண்டு பல்பு கொடுத்து எல்லா குடிசைக்கும் கரண்ட் கொடுத்துட்டார். நீ பிரதம மந்திரி வீடு பி ஏ ஒய் வீடுன்னு சொல்ற, எங்க எம்ஜிஆர் அன்னைக்கு ஆதி திராவிடர் குடியிருப்புக்கு ஒன்றரை லட்சம் ரூபாயில எல்லாத்துக்கும் தொகுப்பு வீடு கட்டி கொடுத்துட்டாரு அன்னைக்கு. இன்னைக்கு பயிர் காப்பீடு திட்டம் நீங்க பேசுறீங்க. இன்னைக்கு எம்ஜிஆர் அவர்கள் ஐந்து மாவட்டங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல வெள்ள பாதிப்பு அதிகமாக இருக்கிற பயிர் காப்பீடை அன்றைக்கு அந்த மாவட்டங்கள் அஞ்சு மாவட்டங்களுக்கு அன்னைக்கே கொடுத்துட்டார். நீங்க என்ன திட்டமெல்லாம் இன்னைக்கு சொல்றீங்களோ அதையெல்லாம் tamilnadu முன்பாகவே அதிமுக ஆட்சியிலே செய்து இன்றைக்கு மற்ற மாநிலங்களுக்கு உதாரணமா இருக்கு. இன்னைக்கு சுகாதாரமா நம்பர் ஒன் டூ கேரளாவும் நம்மளும் தான். இன்னைக்கு எஜுகேஷன் உயர்கல்வி யார் அதிகமா போறா? இந்த தம் இந்தியாவுல உயர்கல்வி பன்னெண்டாவது முடிச்சு யார் பிளஸ் டூக்கு அதிகமா போறான்னு பார்த்தா tamilnadu edapadiyar ஆட்சியில ஐம்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு பேர் இந்தியாவிலே நம்பர் ஒன். என்ன காரணம்? காலேஜ் பூரா அதிமுக கொண்டு வந்தது, யூனிவர்சிட்டி பூரா எம்ஜிஆர் கொண்டு வந்தது, மதர் தெரசா யூனிவர்சிட்டி அதிமுக கொண்டு வந்தது, M G R university medical, Anna university engineering, Tamil பல்கலைக்கழகம் தஞ்சாவூர்ல எம்ஜிஆர் கொண்டு, எல்லா யூனிவர்சிட்டி நம்ம கொண்டு வந்தது, பிரைவேட் இன்ஜினியரிங் காலேஜ் அதிகமா கொண்டு வந்தது எம்ஜிஆர். இப்படி ஒட்டுமொத்தமாக இந்தியாவிற்கு முன்னோடியாக tamilnadu அதிமுகவுடைய ஆட்சியிலே திகழ்ந்திருக்கிறது. குறிப்பாக இங்க வந்திருக்கிற பெண்கள் நீங்க பாத்துங்க, இன்னைக்கு பெண்களுக்கு காவல்துறை, பெண் காவல் நிலையம், பெண்கள் கமாண்டோ, ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு உள்ளாட்சியில பெண்கள் வரணும். பெற்ற குழந்தையினுடைய பெயருக்கு முன்னால் தந்தை பெயரை போடுறது மாதிரி தாயினுடைய பெயரையும் இனிஷியலா போடலாம் என்று இன்றைக்கு இந்த பெண்களுக்கு சம உரிமை கொடுத்த இயக்கம் அதிமுக. அதனால நீங்க சமூக நீதியில் எடுத்தாலும் சரி, கல்வியில் எடுத்தாலும் சரி, சுகாதாரத்தில் எடுத்தாலும் சரி, எதில் எடுத்தாலும் இன்றைக்கு திராவிடம் அதிமுகவினுடைய திராவிடம், அறிஞர் அண்ணாவுடைய திராவிடம் தமிழகத்தை தலைநிமிரச் செய்திருக்கிறது. இந்த தேசிய கட்சிகளினுடைய வேலை தமிழ்நாட்டிற்கு தேவை இல்லை. நீ டெல்லியை பாரு, தமிழ்நாட்டினுடைய உரிமையை நீ பறிப்பா என்று சொன்னால் உன்னுடைய சட்டைக்காலரை பிடித்து உலுக்குவதற்கு அதிமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாற்பது பேரும் வெற்றி பெற்று அங்கே வருவார்கள். யார் ஜெயிச்சாலும் தயாரா இருங்க. உரிமையை மீட்க அதிமுக தொண்டன் edapadiyar தலைமையிலே தயார் தயார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.